பெரிய நிறுவனம் இருந்துச்சு. அந்த நிறுவனம் ஒவ்வொரு டிசம்பர் மாதமும் ஒரு போட்டி நடத்தும். அந்த போட்டிக்காக அவர்கள் விக்கிற எல்லா பொருள்களுடைய அட்டையிலேயும் ஒரு கேள்வியை கேட்பாங்க. வாடிக்கையாளர்கள் அந்த கேள்விக்கான பதிலை ஒரு கடிதத்தில் எழுதி அந்த அட்டையோடு சேர்த்து அனுப்பி வைக்கணும். அடுத்த அந்த நிறுவனம் என்ன செய்வாங்க, டிசம்பர் மாதம் முழுசும் அவருக்கு வந்த பதில்களை சேகரிச்சு இருக்கிறதிலேயே சிறந்த பதிலை தேர்ந்தெடுத்து அதை எழுதினவரை மட்டும் ஒரு தேநீர் விருந்துக்கு கூப்பிடுவாங்க. அது சாதாரண விருந்து கிடையாது. அதில வைச்சு போட்டியில வெற்றி பெற்றவர்கள் அந்த நிறுவனத்துடைய முதலாளியையே சந்திக்க முடியும். அவர் கையால விலை உயர்ந்த பரிசையும் வாங்க முடியும். அந்த நிறுவனத்துடைய பொருட்கள் நிறைய விக்கணும். அதற்காக அவர்கள் கையாள்ற ஒரு யுக்தி என்று வைச்சுக் கொள்ளுங்களே. ஆனா நிறைய பேர் ரொம்ப ஆர்வமா அந்த போட்டியில கலந்துக்குவாங்க. அந்த முறையும் அப்படித்தான் அந்த போட்டி நடந்துச்சு. எங்க நிறுவனத்துடைய வெற்றிக்கு என்ன காரணம் என்ற கேள்வி அட்டையில் கேட்கப்பட்டுச்சு டிசம்பர் மாதத்துல. எல்லாரும் எழுதின பதில்களும் நிறுவனத்துக்கு வந்து சேர்ந்துச்சு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பதில் எழுதிருந்தாங்க. உங்க கடின உழைப்பு தான் காரணம், திறமை தான் காரணம், முதலாளி தான் காரணம், தொழிலாளிகள் தான் காரணம் என்னும் ஒவ்வொரு பதிலும் ஒவ்வொரு மாதிரி. ஆனா ஒருத்தர் மட்டும் ரொம்ப வித்தியாசமான ஒரு பதில் எழுதிருந்தார். அதாவது அந்த நிறுவனத்தோட வெற்றிக்கு அதிர்ஷ்டம் தான் காரணம் என்று அவர் பதில் எழுதிருந்தார். இப்படி ஒரு பதில் பார்த்தா பொதுவாக கோவம் தானே வரணும். ஆனா அந்த நிறுவனத்தோட முதலாளி அந்த பதில் தான் சிறந்த பதில் என்று தேர்ந்தெடுத்தார். அதை எழுதி அனுப்பின நபரை தேநீர் விருந்துக்காக கூப்பிடவும் செய்தார். அப்படி அந்த தேநீர் விருந்துக்காக அழைக்கப்பட்ட நபருடைய பெயர் சுகந்தன். சுகந்தனுக்கு பணக்காரங்களை பார்த்தாலே பிடிக்காது. அந்த நாள் அன்னைக்கு அந்த நிறுவனத்தோட முதலாளியை சந்திக்கப் போனான். அந்த விருந்து அந்த முதலாளியோட வீட்டு தோட்டத்தில் வைத்து நடந்துச்சு. அது மாதிரி ஒரு இடத்துல சுகந்தன் பணியாட்கள் மூலமா ஒரு இடத்தில் உட்கார வைக்கப்படுகிறார். பணியாட்கள் இங்கேயோ அங்கேயோ அலையிறாங்க. விதவிதமான பதார்த்தங்கள் எடுத்துட்டு வந்து அவர் முன்னாடி வைக்கிறாங்க. சற்று நேரத்தில் அந்த நிறுவனத்தோட முதலாளியும் சுகந்தனை சந்திக்கிறதுக்காக அவன் எதிரில வந்து உட்கார்ந்தார். ஒரு ஐந்து நிமிஷம் அவங்க இரண்டு பேருக்கு நடுவலையும் அறிமுகத்துல போச்சு. அடுத்த நிமிஷம் அந்த முதலாளி சுகந்தனை பார்த்து கேள்வி கேட்டார். சுகந்தன், எங்க நிறுவனத்தோட வளர்ச்சிக்கு காரணம் எங்க அதிர்ஷ்டம் தான்னு சொல்லிருந்தீங்கல்ல. எதனால அப்படி சொன்னீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டார். உடனே சுகந்தன் சொன்னார், எனக்கு உங்களை பற்றி தெரியும் சார். உங்க தாத்தா ஒரு பணக்காரர், அப்பா ஒரு தொழிலதிபர், அண்ண கூட வியாபாரம் செஞ்சிருக்காங்க. அப்ப பணம், தொழில், அறிவு எல்லாமே உங்களுக்கு கிடைத்திருக்குமே, அதுவே அதிர்ஷ்டம் இல்லையா? அதனால்தான் சொன்னேன் உங்கள் தொழிலிட வளர்ச்சிக்கு அதிர்ஷ்டம்தான் காரணம். வித்தியாசமான கோரிக்கையா இருக்கேன் நினைச்சுக்கிட்டே அந்த செய்தித்தாள் பிரதிகளை எடுத்து வாசிச்சு பார்த்தாரு சுகந்தன். முதல் செய்தித்தாள்ல, சில வருடங்களுக்கு முன்பு ஒரு கப்பலில் வைத்து நடந்த கொள்ளை சம்பவம். இரண்டாவது செய்தித்தாள்ல சில வருடங்களுக்கு முன்பு ஒரு நபருக்கு லாட்டீரியில் பணம் இழந்த சம்பவம். மூன்றாவது செய்தித்தாள்ல உணவகம் வைத்து நடத்திய ஒரு பெண்மணி மரணம் அடைந்த சம்பவம். அரசல் பொருசலா பாக்கும்போது ஒன்னும் புரியல சுகந்தனுக்கு. அந்த முதல் செய்தித்தாள் இப்படி ஒரு செய்தியை சொல்லிச்சு. அதாவது சில வருடங்களுக்கு முன்பு ஒரு வணிகக் கப்பல் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பயணப்பட்டு போச்சு. அந்த கப்பல்ல இருந்தவர்கள் எல்லாருமே பெரிய பெரிய வணிகர்கள். சிறப்பாக தொழில் செய்து பணம் சம்பாதித்தவர்கள். அப்படி சம்பாதித்த பணத்தில் அரப நாட்டுக்கு போய் விதவிதமான நகைகளையும் விதவிதமான அணிகலன்களையும் வாங்கிக்கிட்டு தாயகத்துக்கு திரும்பிட்டு இருந்தாங்க.
அந்த நேரம் அந்த கப்பல் கொள்ளையர்களுடைய கண்ணில் பட்டது. அவங்க அந்த கப்பலை பிடிச்சாங்க. வியாபாரிகள் கிட்ட இருந்த நகைகளை அணிகலன்களை கொள்ளை அடிச்சாங்க. யாரெல்லாம் தடுத்தாங்களோ, யாரெல்லாம் அர்ப்பாட்டம் செஞ்சாங்களோ அவங்களை கடுமையாக தாக்கினாங்க. ஆனா அந்த கப்பலோட மாலுமி ரொம்ப திறமையானவர். இந்த கொள்ளைக்காரங்கள் வந்த உடனேயே பக்கத்துல இருந்த ஒரு காவற்கப்பலுக்கு செய்தி அனுப்பிட்டார். அங்கிருந்த எல்லா வியாபாரிகளுக்கும் சங்கேத மொழில் செய்தி அனுப்பினார். பதட்டப்படாதீங்க, கொள்ளைக்காரங்கள் என்ன பண்ணாலும் உணர்ச்சி வசப்படாதீங்க. இன்னு கொஞ்ச நேரத்துல காவலர்கள் வந்துருவாங்க, கொள்ளையர்களை பிடிச்சிருவாங்க, உங்கள் நகப்பணமெல்லாம் பாதுகாக்கப்படும் என சொன்னார். அதனால் அங்கிருந்த பெரும்பாலான வியாபாரிகள் கொள்ளையர்கள் கிட்ட மல்லுகட்டல. ஆனா ஒரு நபர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டார். தாங்கிட்ட பொருளை பறிக்க வந்த கொள்ளையனை அடிச்சார். அவன் மீறு பிடுங்கினப்போ அவனை துரத்திட்டு போனார். அவனை காப்பாத்த வந்த மற்ற கொள்ளையர்கள் அவரை கடுமையா தாக்க அந்த இடத்திலேயே மரணம் அடைஞ்சார். பாருங்க, அவர் மரணித்த ஐந்தே நிமிடத்தில் காவலர்கள் அந்த கப்பலுக்கு வந்துட்டாங்க. கொள்ளையர்கள் அத்தனை பேரையும் பிடிச்சிட்டாங்க. வியாபாரிகள் அத்தனை பேருடைய நகைகளும் மீட்கப்பட்டச்சி. ஆனா உணர்ச்சி வசப்பட்டதால இந்த ஒரு வியாபாரி மட்டும் இறந்துட்டார். அவர் எவ்வளவு தங்கம் கொண்டு வந்தார், எவ்வளவு பொருள் கொண்டு வந்தார் என்று யாருக்கும் தெரியாது என்கிறதால் அவருடைய பொருட்களும் அவர் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்படவில்லை. அடுத்து அந்த இரண்டாவது செய்தித்தாள் இப்படியாக ஒரு செய்தியை சொல்லிச்சு. சில வருஷங்களுக்கு முன்னால ஒரு வாலிபன் இருந்தா. பதினெட்டு வயதான அந்த வாலிபனுக்கு லாட்டரி டிக்கெட்டுல பணம் விழுந்துச்சு. ஆரம்பத்துல அந்த வாலிபன் தனக்கு வந்து பணத்தை வச்சு ஒரு தொழில் தொடங்கினான். ஆனால் தொழிலை கவனிக்காமல் அடுத்து அடுத்து டிக்கெட்டுகளை வாங்கி பணத்தை இழந்தான். ஒரு பெண்மணி இருந்தாங்க. தன்னுடைய நாற்பது வயதுல தனியாளா ஒரு உணவகத்தை தொடங்குனாங்க. அந்த உணவகத்தோட சிறப்பு என்ன தெரியுமா? இருபத்து நான்கு மணி நேரமும் அங்க சாப்பாடு கிடைக்கும். அந்த காலகட்டத்தில ஒன்பது மணிக்கெல்லாம் எல்லா கடையையும் மூடிருவாங்க. ஆனா இந்த உணவகம் மட்டும் இருபத்து நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும். சீக்கிரத்தில் அது பிரபலமாச்சு. நிறைய பேர் அங்க வந்தாங்க. நல்ல லாபமும் கிடைச்சிச்சு. அந்த பெண்மணியும் வீடுறதா இல்ல. ராத்திரி பகலா உழைச்சாங்க. ராத்திரில்லாம் வெறும் நான்கு மணி நேரம் தான் தூங்குவாங்க. அதன் விளைவு மூன்றே வருடங்கள்ல அவங்க உடல் நிலை கெட்டிச்சு. ஒரு நாள் அந்த உணவகத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே மயங்கி விழுந்து சுய நினைவை இழந்தாங்க. அந்த வாசிச்சு முடிச்சதும் சுகந்தனுக்குள் ஒரு கேள்வி, இந்த செய்திகள் எல்லாம் சரிதான். ஆனா இதை எதுக்காக நமக்கிட்ட வாசிக்க கொடுத்தார் இந்த முதலாளி? அதே கேள்வியை சுகந்தன் அந்த முதலாளிக்கிட்ட கேட்க அவர் சொன்னார். இந்த மூன்று செய்தித்தாள்களுக்கும் எனக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்குன்னு. சுகந்தனுக்கு புரியலை. முதலாளி தொடர்ந்தார். அந்த முதல் செய்தித்தாள்ல ஒரு தொழில் அதிபரை பற்றி போட்டிருக்குல்ல. அவர் வேற யாரும் கிடையாது, என்னோட அண்ணன் தான். அந்த இரண்டாவது செய்தித்தாள்ல ஒரு வாலிபனை பற்றி போட்டிருக்குல்ல, அவன் வேற யாரும் கிடையாது, நண்பன் தான். அந்த மூன்றாவது செய்தித்தாள்ல ஒரு பெண்மணியை பற்றி போட்டிருக்குல்ல. அவங்க வேற யாரும் இல்ல, என் அக்கா தான். அன்னிக்கு அந்த கப்பல்ல எனது அண்ணன் மாலுமி சொல்வதை கேட்டிருந்தால் உயிரோடு இருந்திருப்பார். நான் சிறுவயதில் எனது அண்ணனை இழந்து கோடிக்கணக்கான சொத்துக்களையும் இழந்திருக்க மாட்டேன். எங்க நண்பன் அதிர்ஷ்டத்தை முழுசா நம்பாம இருந்திருக்கலாம். அதிர்ஷ்டத்தையே நம்பி நஷ்டப்படாம இருந்திருக்கலாம். அதிர்ஷ்டத்தையே நம்பி மனநலம் பாதிக்கப்படாம இருந்திருக்கலாம். அப்படி செஞ்சிருந்தா சிறுவயதில் என் நிம்மதியை இழந்திருக்க மாட்டேன். அடுத்து எங்க அக்கா உழைச்சதெல்லாம் சரிதான், ஆனா உடம்பையும் பார்த்திருக்கலாம், கொஞ்ச நேரமாவது தூங்கிருக்கலாம்.
அவங்க உடம்ப மட்டும் நல்லா இருந்திருந்தா வாலிப வயதில் நான் அனுபவிச்ச எந்த வலியையும் அனுபவிக்க தேவையில்லை. சொல்லப்போனா இந்த மூன்று பேரும் அந்த மூன்று தவறுகளையும் செய்யாமல் இருந்திருந்தா என் இளமைக்காலம் எவ்வளவோ நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் இவங்க வாழ்க்கை பணத்தை பற்றிய மூன்று ரகசியங்களை எனக்கு சொல்லிக் கொடுத்துச்சு. முதல் ரகசியம், ஒருத்தன் எவ்வளவோ பெரிய பணக்காரனா இருந்தாலும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கணும. நிதானமும் பொறுமையும் யார்கிட்ட இருக்கோ அவங்களைத்தான் பணத்துக்கு பிடிக்கும். இரண்டாவது ரகசியம், ஒருத்தனுக்கு பணம் வருவதற்கு வேணும்னா அதிர்ஷ்டம் காரணமா இருக்கலாம். ஆனா அதை தக்க வைக்க அவன் உழைச்சுதான் ஆகணும். உழைக்கிறவனை பணத்தை பெருக்கிறவனைத்தான் பணத்துக்கு பிடிக்கும். மூன்றாவது ரகசியம், என்னதான் உழைப்பு பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் ஒருத்தன் தன் உடம்பை நன்றாக கவனிக்கணும். தன் உடம்பை பேணறவங்களைத்தான் பணத்துக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பதில் சொல்லியிருந்தீங்களே, அதிர்ஷ்டத்தால் தான் என் நிறுவனம் வளர்ந்துச்சுண்டு. அதிர்ஷ்டத்தால் என் நிறுவனம் வளர்ந்துச்சுண்டு. பணத்தை பற்றிய இந்த மூன்று பாடங்களும் எனக்கு தெரியும். பணத்தை தக்க வைக்கும் இந்த மூன்று ரகசியங்களும் எனக்கு தெரியும். இந்த பாடங்கள் இந்த ரகசியங்களால் தான் என் நிறுவனம் வளர்ந்துச்சுண்டு. அந்த இடத்தில் பணக்காரர்களை மீது அவனுக்கு இருந்த வெறுப்புகள் உடைப்பத்து. பணத்தை பற்றிய முக்கியமான மூன்று ரகசியங்களை தெரிஞ்சிக்கிட்டானா சுகந்தன். அந்த தேநீர் விருந்தும் அவனுக்கு பரிசுகளை மட்டுமல்ல, அனுபவத்தை மட்டுமல்ல, சிறந்த மூன்று பாடங்களையும் கொடுத்துச்சாம். இன்று இந்த கதையை கேட்டுக்கொண்டு இருக்கிற நமக்கும் பணத்துக்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்வி நிச்சயமா இருக்கும். ஒன்று, பணத்துக்கு நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கிறவர்களை பிடிக்கும். இரண்டு, பணத்துக்கு அதிர்ஷ்டம் கண்ண முன்னாடியே மாயாஜாலம் காட்டுனாலும் உழைப்பின் மீது நம்பிக்கையாயிருக்கிறவர்களை பிடிக்கும். மூன்று, பணத்துக்கு தன்னை உருவாக்கக்கூடிய கருவியாக இருக்கக்கூடிய இந்த உடலின் மீது யார் கவனம் செலுத்துகிறார்களோ அவர்களை பிடிக்கும். இந்த மூனையும் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த மூனையும் கடைபிடிங்கள். உங்களுக்கு பணத்தை பிடிக்கிறதென்ன, பணத்துக்கே உங்களை பிடிக்கும்.